Zee Tamil Saregamapa senior சீசனில் ஒரு கண்டெஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவங்க ஷியாமலா அவர்கள் இப்போ வந்து ட்ரெயினராக இருக்காங்க. அண்ட் நம்ம Zee Tamil Saregamapa little champ season ஃபோரில் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக வந்தால் yogasri. இவங்க ரெண்டு பேருமே ஒரு மேடையில் ஒரு ஈவெண்ட்டில் வந்து பாடுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு yogasri வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒவ்வொரு பாட்டுமே வந்து சொல்லி கொடுத்தது ஷியாமலா அக்கா தான், நான் மறக்கவே மாட்டேன், நான் இந்த அளவுக்கு நான் வந்து பாடுறேன்னா அதுக்கு காரணமே ஷியாமலா அக்கா தான் அப்படின்ற மாதிரி yogasri அவர்கள் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு சூப்பரான ஒரு வெல்விஷர் வந்து ஷியாமலா அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கு ஷியாமலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கிடையவே கிடையாது, இது வந்து இன்பில்ட்டாகவே உனக்கு இந்த திறமை இருக்குது, கடவுள் கொடுத்த வரம் உனக்கு, ஜஸ்ட் நீ பாடுறதுக்கு நான் ஹெல்ப் மட்டும்தான் பண்ணுறேன், மற்றபடி நீ பாடுறது எல்லாமே அந்த கடவுள் கொடுத்த வரம் உனக்கு, உன்னுடைய திறமை தான் உன்னை இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷியாமலா அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பாண்டிங் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.